வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் Rudraksha மணிகளை Scrolling செய்வது உங்கள் மனதையும் உடலையும் எப்படி மாற்றுகிறது, ஆன்மீகம் மற்றும் நரம்பியல் ஆகியவற்றின் கலவையில் ருத்ராட்சாவின் தனித்துவமான பண்புகள் என்ன, மிக குறிப்பாக rudraksha மணிகளை எப்படி நம் பயன்பாட்டுக்கேற்ப எளிதாக ஸ்க்ரோல் செய்வது, இப்படி நம் வாழ்வின் முன்னேற்றத்துக்கு தேவையான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள், ஒரு முழுமையான பார்வைக்கும் புரிதலுக்கும். சரி, ஏன் rudraksha? சரியான பதில் ருத்ராட்சாவின் தனித்தன்மையான இயற்பெயர் அம்சம்தான் காரணம். ருத்ராட்சாவில் மின்காந்த அலை, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் ப்ராப்பர்ட்டி இருப்பதாக ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. rudraksha இயற்கையாகவே அந்த ஆற்றலை நிலைப்படுத்துகின்றன. இதனால் உங்கள் உடலையும் மனதையும் அமைதியாக்கி மனோதிறனை கூர்மையாக்குகிறது. அதனால்தான் பல நூற்றாண்டுகளாக ஞானிகள், முனிவர்கள் இதை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இது பாரம்பரியம் மட்டுமல்ல, இது காலத்தை முந்திய ஞானம் மற்றும் இன்றைய அறிவியலால் ஆதரிக்கப்படும் உண்மையும் கூட. சரி, மற்ற மாலைகளை பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். சந்தன மாலைகள், துளசி மாலைகள் மற்றும் ரத்தனங்கள். ஆனால் இவைகள் வாசனை குணங்கள், பக்தி மற்றும் ஜோதிட தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மின்காந்த தன்மை இல்லை. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் rudraksha மாலை நூற்றி எட்டு மணிகள் இருக்கின்றன? ஏன் நூறு அல்லது இருநூறு இருக்கக்கூடாது? இந்து சமயத்தில் இது உலக சுழற்சியின் முழுமையை குறிக்கிறது. இது ஆன்மீக, கணித மற்றும் விண்வெளியில் உள்ள பாரம்பரியங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. விண்வெளியில் பூமி மற்றும் சூரியன் இடையிலான தூரம் சூரியனின் விட்டத்தின் நூற்றி எட்டு மடங்கு உள்ளது. அதேபோல் சந்திரன் மற்றும் பூமியின் தூரமும் இதே மாதிரி தான். நூற்றி எட்டு மணிகளை ஸ்க்ரோல் செய்யும் போது நீங்கள் பிரபஞ்சத்தின் சீரான சுழற்சியின் ஒத்திசையில் இருக்கிறீர்கள். புத்த சமயத்தில் ஒளிவடைந்த முழுமை நிலை, அதாவது என்லைட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பரிமாணத்தில் நூற்றி எட்டு என்பது மனித ஆசைகள் அல்லது துன்பங்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. இதில் உள்ள ஆழத்தை பாருங்கள். ஒவ்வொரு மணியை நீங்கள் ஸ்க்ரோல் செய்யும் போதும் உங்கள் உணர்வுடன் நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணைகிறீர்கள்.
Rudraksha மணிகளை ஸ்க்ரோல் செய்வது உங்கள் மூளையை திறனாக்குமா? நிச்சயமாக. மணிகளை கவனமாகவும் தொடர்ந்து ஸ்க்ரோல் செய்யும் போது உங்கள் மூளையின் இருபுறமும் செயல்பாட்டில் ஈடுபடும். உங்கள் வலது கை இடது மூளையை கட்டுப்படுத்துகிறது. இது தர்க்கம் மற்றும் பகுத்தறிவு யோசனைகளுக்கு பொறுப்பாக இருக்கிறது. உங்கள் இடது கை வலது மூளையுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இது படைப்பாற்றல் மற்றும் உணர்வுகளை திசை திருப்புகிறது. இதற்கு ஆங்கிலத்தில் கான்ட்ராலேட்ராலிட்டி என்று சொல்லப்படுகிறது. Rudraksha மணிகளை முழு மனதுடன் ஸ்க்ரோல் செய்யும் போது இரண்டு மூளைகளுக்கு இடையேயான கார்பஸ் கல்லோசம் என்ற நரம்பு பாதை வலுவடைகிறது. இதனால் உங்கள் கவனம் மேம்படுகிறது, உணர்ச்சிகள் சமநிலைப்படுத்தப்படுகிறது, சிக்கல்களை தீர்க்கும் திறனும் கூட கூடும். இது உங்கள் முழு மூளைக்கின் ஒருவித பயிற்சி, ஆனால் வியர்க்காமலே. Rudraksha மாலையை ஸ்க்ரோல் செய்வதற்கு பல வழிமுறைகள் உள்ளன. இங்கு நான் பயன்படுத்தும் முறையை பகிர விரும்புகிறேன். முதலில் மாலையை தேர்ந்தெடுத்து வாங்குங்கள். பொதுவாக Rudraksha மாலையில் நூற்றி எட்டு மணிகள் இருக்கும் அல்லது ஐம்பத்தி நான்கு மணிகள் இருக்கலாம். ஒரு மெரு என்கின்ற பெரிய அளவில் உள்ள மணியுடன் நீங்கள் உங்கள் ஸ்க்ரோலை தொடங்கலாம். பிறகு ஒரு அமைதியான சூழலில் அமருங்கள். மாலையை உங்கள் வலது கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் திரையில் பார்ப்பது போல வலது கையின் நடுவிரலில் வைத்துக்கொண்டு உங்கள் கட்டை விரலால் மாலையை ஸ்க்ரோல் செய்யுங்கள். சுட்டு விரலை தவிர்க்குங்கள், ஏனென்றால் இது பாரம்பரியத்தில் அகந்தையை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது ஸ்க்ரோலிங் முறையை பற்றி தெரிந்து கொள்வோம். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒன்று முதல் நூற்றி எட்டு வரை மனதுக்குள் எண்ணிக்கொண்டே Rudraksha மணிகளை உங்களை நோக்கி ஸ்க்ரோல் செய்யுங்கள். உங்கள் மாலையில் ஐம்பத்தி நாலு மணிகள் மட்டும் இருந்தால் அதை இரண்டு சுழற்சிகளில் செய்யலாம். இங்கு முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஸ்க்ரோல் செய்யும் போது உங்கள் கவனம் உங்கள் விரல்களின் அழுத்தத்தையும் ஸ்க்ரோல் செய்யும் விதத்தில் மட்டுமே இருக்க பயிற்சி செய்யுங்கள், எண்ணிக்கையின் மீது இல்லை. இது உங்கள் அறிவாற்றல் திறன்களை மேம்படுத்த உங்கள் இடது மூளையை செயல்படுத்தும். நூற்றி எட்டு முறை முடித்த பின் மாலையை உங்கள் இடது கைக்கு மாற்றுங்கள். மெருமணிக்கு அடுத்து உள்ள மணியை ஸ்க்ரோல் செய்ய தொடங்குங்கள். மெருமணியின் தொடக்க இடத்தை அடையும் வரை மனதுக்குள் உங்களுக்கு பிடித்த ஒரு பாடலை பாடிக்கொண்டு, இல்லை என்றால் ஹம் செய்து கொண்டு இருங்கள். இந்த முறையிலும் உங்கள் கவனம் உங்கள் விரல்களின் அழுத்தத்தையும் ஸ்க்ரோல் செய்யும் விதத்திலும் மட்டுமே இருக்க பயிற்சி செய்யுங்கள், பாடுவதின் மீது அல்ல.
இது உங்கள் படைப்பு மற்றும் உள்ளுணர்வு திறன்களை, அதாவது இன்ட்யூஷனை மேம்படுத்த உங்கள் வலது மூளையை செயல்படுத்தும். இப்போது மீண்டும் உங்கள் வலது கைக்கு மாறி எண்ணத் தொடங்குங்கள். பின் நீங்கள் இடது கைக்கு மாறி ஸ்க்ரோல் செய்து கொண்டே பாட அல்லது ஹம் பண்ண தொடங்கலாம். இந்த வழியில் உங்கள் இடது மற்றும் வலது மூளை ஒத்திசைவு, அதாவது சிங்க்ரனைசேஷன் நடக்கிறது. இப்படி நீங்கள் முடிந்தவரை ஸ்க்ரோலிங்கை பல தடவை அல்லது பல முறை மாற்றலாம். ஆனால் நான் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்சம் மூன்று சுழற்சிகளுக்கு பரிந்துரை செய்கிறேன். முழு புரிதலுக்கு இந்த வீடியோ பகுதியை மட்டும் சற்று ரீவைண்ட் செய்து ஸ்க்ரோலிங் முறையை நன்று அறிந்து கொள்ளவும் பழகிக்கொள்ளவும் நான் பரிந்துரை செய்கிறேன். இப்போது சில நடைமுறை உதவி குறிப்புகளை பற்றி பார்ப்போம். மெதுவாக செய்ய தொடங்குங்கள். ஆரம்பத்தில் இரண்டு தனித்தனி பணிகளை செய்வது சற்று கடினமாக இருக்கலாம். சில நாட்களுக்கு பின் அது எளிதாகிவிடும். சில உணரக்கூடும் ஒருங்கிணைப்பை உருவாக்க தவறாமல் பயிற்சி செய்யுங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல எண்ணும் போதும் பாடும்போதும் மணிகளின் அமைப்பு மற்றும் நீங்கள் ஸ்க்ரோல் செய்யும் விதம் குறித்து மட்டுமே கவனம். Rudraksha மணி Scrolling முறையை வழக்கமாக பயன்படுத்தும் போது உடல், மனம் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வுக்கு பல நன்மைகள் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. மன நல்வாழ்வுக்கு என்னென்ன நன்மைகள் உள்ளன பார்ப்போம். Rudraksha மணிகளை Scrolling செய்வதன் குறிப்பாக தொடு உணர்வுடன் கூடிய உணர்வு, அதாவது டாக்டைல் ஃபீலிங், மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு தளத்தையும் உருவாக்குகிறது. மணிகள் மீது கவனம் செலுத்துவது, எண்ணுதல் மற்றும் பாடுவது செறிவு மனப்பான்மை, அதாவது கான்சன்ட்ரேஷனை மேம்படுத்துகிறது. வழக்கமான பயிற்சி தளர்வு மற்றும் சிறந்த தூக்க முறைகளை ஊக்குவிக்கிறது. இது மனநிலை மாற்றங்களை ஒழுங்குபடுத்த உதவுகிறது மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மையையும் வளர்க்கிறது. உடல் நலனுக்கான நன்மை நன்மைகள் என்ன பார்ப்போம். நரம்பு மண்டலத்தை நிலைநிறுத்துகிறது. மணிகளை Scrolling செய்யும் போது அந்த இயக்கம் நரம்பு மண்டலத்தில் ஒரு அமைதியான விளைவை ஏற்படுத்துகிறது. இது நியூரோபிளாஸ்டிசிட்டி என்ற நரம்பின் நெகிழ்வுத்தன்மையை ஊக்குவித்து புதிய நரம்பு பாதைகளை உருவாக்கும் மூளையின் திறனை மேம்படுத்துகிறது. இது ஆரோக்கியமான இரத்த அழுத்தத்தை பராமரிக்க மறைமுகமாக உதவுகிறது.
Rudraksha நேர்மறை ஆற்றலை சேனல் செய்யவும் சோர்வை குறைப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஆரோக்கியமான இதய துடிப்பை கட்டுப்படுத்தி படபடப்பையும் குறைக்கிறது. சரி, ஆன்மீக நல்வாழ்வுக்கு என்ன நன்மைகள்? Rudraksha மணிகள் எதிர்மறையை அகற்றும் அதிர்வுகளை வெளியிடுவதாக நம்பப்படுகிறது. நீடித்த பயன்பாடு ஆரா என்ற உள் ஒளியை சுத்தப்படுத்தி பலப்படுத்தும் என்றும் கருதப்படுகிறது. சரி, நாம் இன்று என்ன கற்றுக்கொண்டோம்? Rudraksha மணிகளை Scrolling செய்வது என்பது ஆன்மீக சடங்கையும் தாண்டி உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைக்கும் ஒரு ஆழமான அறிவியல் சார்ந்த நடைமுறையும் கூட. நீங்கள் ஆரோக்கியம், தெளிவு, சமநிலை அல்லது நிம்மதி போன்ற தருணங்களை நாடுகிறீர்கள் என்றால் இந்த எளிய Rudraksha மணி பயிற்சி ஒரு சக்தியான பாதை என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும், நானும் நம்புகிறேன். நீங்கள் எப்போதாவது Rudraksha மணிகளை Scrolling செய்ய பயிற்சி முயற்சி செய்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் இன்றைய தரக்கூடாது. இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களை பகிருங்கள், உங்கள் எண்ணங்கள் அல்லது அனுபவங்களையும் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. விரைவில் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.